ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் morning.
Hi friends, good morning.
பாருங்க, நாங்கள் வந்து இப்போது பங்களாபுதூர் கிளம்பிட்டோம். ஒரு வேலையாக கிளம்பிட்டோம்.
ஆமாங்க,
வேலை சக்ஸஸ் ஆகும்னு கடவுளை வேண்டிட்டு.
ஆமாம், நாங்கள் போகிற
தம்பி இன்ன வரைக்கும் முழிச்சிட்டு இருந்தாங்க, இப்போ தூங்கிட்டேன் பாருங்க.
காலையிலேருந்து இதுக்கு தான் தூங்க வைக்கிற ட்ரை பண்ணோம். எப்போயும் எந்திரிச்சு கொஞ்ச நேரம் தூங்குவான்ட்டு தூங்கவே இல்லை.
ம்
தொட்டலை ஓட்ட ஆட்டியுமே இப்போ கிளம்பும்போது தூங்கி
இப்போ கரெக்டாக கிளம்பும்போது இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஆட்டம் போட்டுருந்தா.
கத்திட்டு ஆடிட்டு இருந்தா இப்போ தூங்கிட்டான்.
ஆ பாரு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு லைன் வரும் பாருங்க பாட்டு, சிட் சிட்டு குருவிகளும். இந்த மாதிரி எப்படி பாட்டு சாங்கு.
ஆ, செமையா இருக்கு.
இந்த அண்ணனையும் கூட்டிகிட்டு தான் போயிட்டு இருக்கிறோம் பாருங்க. பாப்பா வந்தாச்சு, பாப்பாவையும் கூட்டிகிட்டு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எப்படி ஓடியாறது பாருங்க.
ஆ. <laughs>
டிக்கி ஓப்பன் பண்ண தெரியுமாக்கு
இது என்னது, என்னென்னமோ கொண்டார, என்னமோ என்னென்னமோ கொண்டார,
பெரியவாளுக்கு பின்னாடி வச்சுக்கலாம்.
எப்படி கண்டா?
முழிச்சிட்டானா?
ஏ தங்கமயில எனக்கு திருச்செந்தூர் முருகரு முடிச்சுக்குங்க முருகரை, தங்கமயில முடிச்சுக்குங்க.
<laughs>
என்னடா தங்கம், தங்கமயில அழகா சிரிக்குதுடா இன்னைக்கோ.
எப்படி சிரிக்கிறான் பாரு.
ம்.
போய் பார்த்துட்டு வர தங்கம், போய் பெரிய ஆயாவை பார்த்துட்டு வா பாட்டிய.
பெரிய ஐயாவை பார்த்துட்டு
சின்ன மயிலு
டிக்கிலியா இருங்க போடலாம்.
இரு, இதை எடுக்கணும்.
ஏங்கண்ணா நல்லா இருக்கிறீங்களா?
இந்த பெருமை நான் தம்பி
வேனை பார்த்து.
கொண்டா
அல்ல பிள்ளைகளும் நல்லா இருக்கிறாங்களே தம்பி.
ஆ, நல்லா இருக்கு.
இது எங்க மணிகண்டசாமி அட்டா, மணிகண்டசாமி இது இது எங்க வீரமணிகண்ட அட்டா.
யாருங்க? மணிகண்ட சாமி, கருப்புசாமி, ஒண்டி மணிப்பு சாமி. இன்னைக்கு லீவாம்மா?
இல்லை, நான் உனக்கு கிளம்புறேன்.
சரிம்மா, சரி நான் போயிட்டு வரேன்.
சனிக்கிழமை பிடிச்சி தானே கிளம்புவேன். உனக்கு கிளம்புறேன்.
சரி சரி ஓகே, போயிட்டு வரேன்.
சரி, பத்திரமா போயிட்டு வாங்க.
பெரியம்மா பாருங்க, அடையாளம் தெரியல, காரு கலர் கட்டின்னு. இப்போ போனோன்னே பாரு. ஏ பார்த்தோன்னே இந்த சந்தோஷத்தை பாருங்க. மடியா ம்
பெரிய ஆயா
அழுகுறானா?
தெரியுதியா?
ஏ ஆ ஆ ஆமாம்,
இப்பதான் வரீங்களா? ஏன் சாமி இப்பதான் வரீங்க சாமி? அவன் மாவன் வரமாட்டேங்கிறானே என்கிட்ட. வா ஆயா, வா
எங்கேயோ பார்த்துட்டு இருக்கிறான் பாரு.
ஆயா சாமி,
கொஞ்ச நேரம் கழிச்சு வருவான்.
கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தாலும் சரியா போயிடும்.
சாமி, ஆயாடா.
கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருந்தானே அப்புறம் வந்துருவேன்.
ஆ
கீழே விடக்கூடாது.
ஏய் வாய் விடக்கூடாது.
இப்போ பழகிட்டான் பாருங்க.
கொஞ்ச நேரம் விளையாட்டு காட்டிட்டு இருந்தா அப்புறம் வந்து
சிரிக்குது.
ஆ எஸ்கேப் எடுக்கக்கூடாது.
எடுக்கிறதுக்கு வந்தா மட்டும் எஸ்கேப்.
ஆ அது இறங்குறத பாரு எப்படி கீழே இறங்குறத.
இந்த சோபால ஏறி ஏறி இறங்கிட்டு மறுபடியும் அதே வேலையும் பண்ண பாக்குறேன் பாருங்க.
ஆ
திடீர்னு ஜாயறது நாம புடிச்சுக்கோனு.
ஆமா, புடிச்சிட்டு இருக்கிறங்கிற தைரியத்துல இப்படி சான்ஸ் ஆடுறது.
ஆயா வாங்க.
ஜாய் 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 ஜாய்.
ஆயா
ஆயா சிரிப்பு பாரு.
ஃப்ரெண்ட்ஸ் வந்தாச்சு. வேறு வேலையாக நின்றுட்டுருக்கிறேன், நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். பாருங்க, முருங்காய் பொரிச்சேன். இங்கே வந்ததுக்கு முருங்காய் நிறைய சிக்கிடுச்சு. முருங்காய் பொரிச்சாச்சு. அப்புறமா சொல்லிட்டுங்க என்ன வேலைன்னு போய் சொல்லிடுறேன். அதை வேறு பில்டப் பண்ணுற இடம்பிங்க. சீட்டு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுக்க வந்திருக்கிறேன். சீட் போட்டிருக்குறேங்க. வேறு இந்த மாதம் எடுத்தால் தான் வேலைக்காகுங்க. ஆல்ரெடி சொல்லிக்கிறேன் உங்கள் வீடியோவில். சரி பார்த்துட்டுங்க, சீட்டு எடுத்துகிட்டு குட் நியூஸாக பேட் நியூஸான்னு சொல்கிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனலாக வந்து சீட்டு படித்து முடிச்சிட்டாங்க. மொத்தம் மூணு லட்ச ரூபா சீட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரரூவா சீட்டு. பதினஞ்சாயிரம் வந்து ஏஜென்ட் கமிஷனு கோயிலுக்கு அந்த மாதிரி போயிடும். மூணு லட்ச ரூபா மொத்தம். ஒரு லட்ச ரூபா தள்ளி போய் சரி ரெண்டு லட்ச ரூபாயாவது வந்துச்சுன்னு எடுத்துடலான்னு பார்த்தேன். அப்புறம் ஒரு லட்சத்துக்கு மேலே ஒரு லட்சத்தி ஐயாயிரம் போச்சு. நான் இப்போ பத்தாயிரம் போச்சு. நானும் பதினஞ்சாயிரம் கூறினேன். மறுபடியும் இருபதாயிரம் வரைக்கும் கூறினோம். மறுபடியும் இருபத்தஞ்சி வரைக்கும் போச்சு. நானும் ஒரு ரூபா கூட வச்சு இருபத்தாறுன்னேன். ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரரூவா தள்ளி போய் மறுபடியும் ஒரு இன்னொரு ஆள் இன்னொருத்தர் வந்து ஆயிரரூவா தள்ளி வச்சுட்டாங்க. ஒன்று இருபத்தேழு சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே நம்ம ப பண்ணையும் தாங்காது, திண்ணைக்கு ஏறிடுன்னு சொல்லிட்டு சரி வேண்டாங்க சீட்டு நீங்களே எடுத்துக்கன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் வந்துட்டு ஆ மெயினாக அப்போ இத்தனைக்கும் வந்து வந்து பார்த்துட்டுங்க சீட் படி லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நானும் செந்திலண்ணும் போனோம். போயிட்டு ஒண்டிமுனிப்பன் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தேன். சாமி எடுக்கிற மாதிரி இருந்தால் நீயே பார்த்து ஸோ பண்ணு சாமின்னேன். இப்படி இவ்வளோ தூரம் தள்ளி போச்சு, நம்ம என்ன பண்ணுறதுங்க, நம்ம தாங்காது, அதனால் விட்டுட்டோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.